என்னடா லைன் பை லைனாக எல்லாருமே ஒரு ஈவெண்ட்டு போயிட்டு ஒரு ஆனுவல் டேவாக இருக்கட்டும், ஒரு காலேஜ் ஒரு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், எல்லாருமே போயிட்டு இருக்காங்களே, நம்ம டைட்டில் வின்னரே எங்கேயுமே போய் பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு டவுட் கிரியேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு போயிட்டு இருந்தாங்க, ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வெளில வந்ததுலேருந்து போயிட்டு இருந்தாங்க. என்னடா இப்போ எல்லாருமே ஒவ்வொரு இதுக்கு போயிட்டு இருக்கும்போது நம்ம தலைவி மட்டும் ஆளை காணாமே, டைட்டில் வின்னர் தலைவி எங்கே போச்சு அப்படிங்கிற மாதிரி நானே எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் வேறு லெவலான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் தான் வந்துருந்துச்சு சொல்லப்போனால். அது என்னென்னா, நம்ம தலைவி வந்துட்டு நம்ம ஒரு ஈவெண்ட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருக்காங்க. ஃபங்க்ஷன் போகும்போது செம்ம ஃபேன் பேஜ் சொல்லப்போனால் வேறு லெவலான ஃபேன் பேஜ். அண்டு அந்த கொடுத்த மரியாதையாக இருக்கட்டும், அவர் கொடுத்த சோஃபா ஒயிட் கலர் சோஃபா கொடுத்தது, அண்டு அவர் வந்துட்டு அவங்களுக்கு வந்துட்டு welcome பண்ணுறது எல்லாமே வேறு லெவலாக இருந்துச்சு சொல்லப்போனால். அந்த அவங்களுக்கும் ஒரு எப்படின்னா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இருக்க மாதிரி ஒரு க்ரௌடு இல்லாமல் ஒரு ரூம் மாதிரி கொடுத்து அந்த ரூமில் ஸ்டே பண்ண வச்சு அந்த ரூம்லேருந்து சொல்லும்போது வெளில வந்து செம்ம அந்த இன்ட்ரோவே வேறு லெவலாக இருந்துச்சு. அதுலேயே ஒரு ஸ்பீச் கொடுத்துருந்தாங்க, ஸ்பீச்சு. அண்டு அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு செல்ஃபி எடுத்திருந்தாங்க. செல்ஃபி போட்டாலும் நான் தமிழ் லைனில் கொடுத்துருப்பேன். அது இல்லாமல் பக்கத்தில் அவங்க ஒயிட் கலர் சோஃபாவில் உட்காந்துருக்கும்போது அந்த குழந்தைகிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே வேறு சூப்பராக இருந்துச்சு சொல்லப்போனால். அந்த ஈவெண்ட்டை பார்க்குறதுக்கு ஒரு அற்புதமாக இருந்துச்சு சொல்லப்போனால். அவங்களுக்காண்டியே அந்த ஈவெண்ட்டை பார்க்கலாம் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி நான் ஃபுல்லாக உட்காந்து அவங்களுக்காண்டியே உட்காந்து பார்த்த மாதிரியே இருந்துச்சு சொல்லப்போனால். ஏன்னா அந்த ஒரு பன்மையாக இருக்கட்டும், நம்ம bigg boss எப்படி ஒரு தனிமையாக இருக்கிறதே ஒரு இதாக ஃபீலாக இருக்க மாதிரி இருப்பாங்க சொல்லப்போனால். வெளியில் இருக்கும்போதும் அந்த ஒரு தனிமை சொல்லப்போனால் அது ஒரு க்ரியேட் ஆகுது. வெளில இருக்கும்போதாக இருந்தாலும் அந்த ஒரு பண்பு, அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நன்மை, அந்த ஒரு பாசம், அந்த இது எல்லாமே ஒரு ஸ்வீட்னஸ்ஸு, அந்த எல்லாமே ஒரு எப்படி இருக்காங்களோ அந்த மாதிரி ஒரு ரேஞ்சிலேயே செம்மையாக இருந்துச்சு சொல்லப்போனால் அவங்கள பார்க்குறதுக்கே. ஏன்னா bigg bossில் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி வெளில இருக்காங்க. அந்த ஒரு ஃபீலுங்கிறதே வேறு லெவலு சொல்லப்போனால். அந்த மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க சொல்லப்போனால். உள்ளே ஒரு மாதிரி இருக்கிறதும் வெளில ஒரு மாதிரி இருக்கிறதும் இருக்கவே மாட்டாங்க சொல்லப்போனால். அண்ட் இவங்க வந்துட்டு ஒரு உள்ளே எப்படி இருந்தாங்களோ வெளியில் எப்படி இருக்காங்களோ அதே மாதிரி கேரக்டரு, அந்த ஒரு மரியாதை, அந்த ஒரு பண்பு செம்ம சொல்லப்போனால். அந்த ஸ்பீச்செலாம் கேட்டிங்கன்னா செம்ம வேறு லெவல். அதுலேயும் மோட்டிவேஷனாக சொல்லியிருந்தாங்க. உமனுக்கு தான் ஃபுல்லாக உமனுக்கு தான் சொல்லியிருந்தாங்க சொல்லப்போனால். ஜென்ஸுக்கு யாருக்குமே சொல்லலை, உமனுக்கு மட்டும்தான் சொல்லியிருந்தாங்க. அதுவும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக தான் சொல்லிட்டு இருந்தாங்க. செம்ம வேறு லெவல் டைட்டில் வின்னர்.